மூர்த்தி, அண்ணன், வேலையில்லாமல் கடனில் இருப்பவர். அன்னம், மூர்த்தியின் மனைவி, பொறுமைசாலி, குடும்பச் சுமையை தாங்குபவர். சரவணன், தம்பி, சுறுசுறுப்பானவர், தனியாக ஒரு மெக்கானிக் ஷெட் வைத்திருப்பவர். கயல், சரவணனின் மனைவி, அன்பானவர், குடும்பத்தின் மீது பாசம் கொண்டவர். மாலை மங்கி இரவு மெல்ல பரவத் தொடங்கிய நேரம். சரவணன் மெக்கானிக் ஷெட்டிலிருந்து வியர்வையும் கிரீஸ் வாசனையுமாக வீட்டிற்குள் நுழைந்தான். அவன் முகம் சோர்வாக இருந்தாலும் கயலை பார்த்ததும் புன்னகை பூத்தது. என்ன கயல், இன்னைக்கும் அடுப்படியிலேயே தவமா? வா, கொஞ்ச நேரம் வெளியே உட்காரலாம் என்றான். கயல் சிரித்தபடி, இதோ வர்றேங்க, கையில மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன், அண்ணி எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, அண்ணனுக்கு தோசை சுட்டு வச்சுட்டு தான் வரணும். சரவணன் தன் அண்ணனை இணைத்து ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டான். மூர்த்தி வீட்டின் மூத்த பிள்ளை. ஆனால் பொறுப்பில்லாமல் வாங்கிய கடனுக்காக ஊராரிடம் பேச்சும் வாங்கிக் கொண்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தான். அவன் மனைவி அன்னம் கிடைக்கும் தையல் வேலைகளைச் செய்து குடும்பத்தின் பாதியை கவனித்துக் கொண்டாள். சரவணன் தன் உழைப்பால் வீட்டின் ஒரு பகுதியிலேயே தனக்கும் கயலுக்கும் ஒரு சிறிய அறையை ஒதுக்கிக் கொண்டு வாழ்ந்து வந்தான். அவன் திருந்தவே மாட்டான் கயல், நீ ஏன் அவனுக்காகவும் சேர்த்து உழைக்கிற? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அண்ணி பாவம், அண்ணனும் சீக்கிரம் மாறிடுவாரு பாருங்க என்ற கயல் தன் கையை கழுவினாள். அப்போதுதான் சரவணன் அதை கவனித்தான். கயல், உன் விரல்ல மோதிரத்தை காணோம். கயல் திடுக்கிட்டு தன் இடது கை மோதிர விரலை பார்த்தாள். ஐயோ என்ற அலறலுடன் அவள் முகம் வெளிரி போனது. இங்கதானே கழட்டி வச்சேன், மாவு பிசையும் போது தொந்தரவா இருக்குன்னு என்று பதறியபடி சமையலறை மேடையையும் பாத்திரங்கள் இருந்த இடத்தையும் தேடினாள். அது சாதாரண மோதிரம் அல்ல. சரவணன் தன் ஓராண்டு உழைப்பை சேமித்து போன வாரம் அவர்களின் திருமண நாளுக்காக கயலுக்கு வாங்கிக் கொடுத்தது. அது அவளின் அத்தனை நாள் கனவு. எங்க போச்சு? இங்கதானே வச்சேன். கயலின் குரல் உடையத் தொடங்கியது. அவள் கண்களில் நீர் திரண்டது. சமையலறை வாசலில் ஒரு நிழல் தெரிந்தது. மூர்த்தி நின்று கொண்டிருந்தான். என்ன என்ன சத்தம்? தோசை சுட்டியாச்சா என்று சாதாரணமாக கேட்டான். சரவணன் கோபத்துடன் அவனை திரும்பி பார்த்தான். வீட்ல ஒரு பொருள் காணாம போயிருக்கு, உனக்கு தோசை கேக்குதா? மூர்த்தி ஒரு நொடி அதிர்ந்தான். என்ன காணாம போச்சு? கயலோட மோதிரம், சரவணன் அழுத்தமாக கூறினான். கயல் சரவணனின் கையை பிடித்துக்கொண்டு, வேண்டாங்க, இங்க எங்கேயாவதுதான் இருக்கும், நான் தேடுறேன் என்று கண்ணீருடன் சொன்னாள். ஆனால் சரவணனின் கண்கள் தன் அண்ணன் மூர்த்தியின் கண்களை விட்டு அகலவில்லை. மூர்த்தியின் பார்வையில் ஒருவித பதற்றம் தெரிந்து மறைந்தது. அவன் கைகள் சட்டை பைக்குள் எதையோ மறைப்பது போல் இறுக்கமாக மூடியிருந்தன.
அண்ணா, நீ சமையல் கட்டு பக்கம் வந்தியா? சரவணனின் குரல் தணிந்திருந்தது. ஆனால் அதிலிருந்த தீர்க்கம் மூர்த்தியை சுட்டது. நான் நான் எதுக்கு வரப்போறேன்? தண்ணி குடிக்க வந்தேன் என்று தடுமாறினான் மூர்த்தி. மோதிரம் இங்க இருந்துச்சு, இப்போ காணோம். வீட்ல இருந்தது நீ, நான், கயல், அப்புறம் வெளிய போன அன்னம். இப்போ சொல்லு. சரவணன் தன் அண்ணனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தான். கயல் அழுதபடி ஐயோ என் மோதிரம் என்று தரையில் அமர்ந்தாள். அந்த அழுகுரல் அந்த வீட்டின் அமைதியை குலைத்தது. ஒரு திருட்டு ஒரு குடும்பத்தை இரண்டாக பிளக்க தயாராகி நின்றது. சரவணனின் கண்கள் அண்ணனை விட்டு அகலவில்லை. மூர்த்தியின் உதறலும் வார்த்தைகளிலிருந்த தடுமாற்றமும் சரவணனின் சந்தேகத்தை வலுவாக்கின. அண்ணா, நான் மரியாதையாதான் கேக்குறேன். நீ சமையலறை பக்கம் வந்தியா இல்லையா? உன் சட்டை பையில என்ன இருக்கு? சரவணன் அவனை நோக்கி கையை நீட்டினான். மூர்த்திக்கு ஆத்திரம் பொங்கியது. தன் இயலாமையையும் திருட்டையும் மறைக்க அவன் கோபத்தை முகமூடியாக அணிந்து கொண்டான். என்னடா தம்பியா இருந்துகிட்டு அண்ணனையே சந்தேகப்படுறியா? என்ன திருடன்னு சொல்றியா? என்ன என்ன பைய செக் பண்ற போலீஸ்கார மாதிரி மிரட்டுறியா? கோபப்படாதீங்க அண்ணா, அப்படி செஞ்சிருக்க மாட்டாரு. கயல் கண்ணீரை துடைத்தபடி எழுந்தாள். நான் தேடாம விட்டுட்டேனோ என்னவோ, எங்கேயாவது பாத்திரத்துக்கு அடியில இருக்கும். காலையில வெளிச்சத்துல தேடிக்கலாம், விடுங்க. உனக்கு புரியல கயல், உன் அப்பாவித்தனம் உனக்கே வினையா முடியுது. சரவணன் பொறுமை இழந்தான். அண்ணா, கையை எடு பையிலிருந்து. நீ எடுக்கலேனா நான் எடுப்பேன். தொடாதடா என்ன. மூர்த்தி பின்வாங்கினான். மரியாதை கெட்டுடும். சத்தம் கேட்டு வாசலில் நின்றிருந்த அக்கம் பக்கத்தினர் எட்டி பார்க்க ஆரம்பித்தனர். இந்த ரகளைக்கு நடுவே தையல் கூலிக்காக சென்றிருந்த அன்னம் வீட்டிற்குள் நுழைந்தாள். வீட்டின் வாசலில் கூட்டம். உள்ளே கயல் அழுது கொண்டு தன் கணவன் மூர்த்தியை சரவணன் கோபமாக முறைத்துக் கொண்டு நிற்பதை பார்த்ததும் அன்னத்தின் நெஞ்சில் இனம் புரியா பயம் சூழ்ந்தது. என்ன என்னாச்சு இங்க? ஏன் கயல் அழுதுட்டு இருக்கா? என்னடா சரவணா, ஏன் அண்ணன் மேல கோபமா நிக்கிற? சரவணன் ஒரு கணம் அமைதியானான். பின் அன்னத்திடம் திரும்பி, அண்ணி, நீங்களே கேளுங்க உங்க புருஷன. கயல் மாவு பிசையும் போது மோதிரத்தை கழட்டி வச்சிருக்கா, இப்போ அதை காணோம். வீட்ல இருந்தது இவர் மட்டும்தான். அன்னம் அதிர்ந்து போனாள். அவள் கண்கள் கலங்கின. தன் கணவன் மீது தனக்கே இருந்த சந்தேகத்தை தம்பி வெளிப்படையாக சொன்னதும் அவளால் தாங்க முடியவில்லை. அவள் கண்கள் மூர்த்தியை நோக்கி கெஞ்சின. ஏங்க, அவன் சொல்றது நிஜமா? நீங்க நீங்களா? அவளால் வார்த்தைகளை முடிக்க முடியவில்லை. தன் மனைவி கூட தன்னை நம்பவில்லை என்று தெரிந்ததும் மூர்த்தி வெடித்தான். ஆமா, நான் தான் எடுத்தேன். போங்கடா, எல்லாரும் என்னையே திருடன்னு சொல்லுங்க. இந்த வீட்ல எனக்கு இதுதான் மரியாதை. தம்பிக்காரன் சம்பாதிக்கிறான், நான் சம்பாதிக்கல. அதானே, நான் இங்க இருந்தாதானே உங்களுக்கு பிரச்சனை. நான் போறேன் என்று கத்தியவன் சரவணனை ஓங்கி தள்ளிவிட்டு வாசலில் நின்ற கூட்டத்தை விலக்கிக் கொண்டு இருட்டில் ஒடிமறைந்தான். அண்ணே! சரவணன் கத்தினான். ஐயோ, அண்ணன் நம்மளால கோவிச்சிட்டு போயிட்டாரே. கயல் மீண்டும் அழ ஆரம்பித்தாள். எல்லாம் என்னாலதான், அந்த மோதிரம் என் கைக்கே வரக்கூடாது. சரவணன் கோபத்தில் சுவரை குத்தினான். அவன் தள்ளிவிட்ட வேகத்தில் மூர்த்தியின் சட்டைப்பையிலிருந்து ஏதோ ஒன்று நழுவி வாசற்படி ஓரமாக விழுந்தது.
அன்னம் தன் கணவன் ஓடிய திசையையே வெறித்து பார்த்து கொண்டு சிலையாக நின்றிருந்தாள். கயலின் அழுகுரல் மட்டும் அந்த வீட்டை நிரப்பியது. சரவணனின் பார்வை வாசற்படியில் மங்கலான வெளிச்சத்தில் கிடந்த அந்த சிறிய காகித துண்டின் மீது பட்டது. அவன் வேகமாக சென்று அதை குனிந்து எடுத்தான். அது ஊரிலிருந்த அடகு கடை ஒன்றின் ரசீது. அதில் ஒரு கிராம் தங்க மோதிரம் என்று எழுதப்பட்டு இன்றைய தேதி இடப்பட்டிருந்தது. சரவணன் கைகள் அந்த காகிதத்தை இறுக்கி கசக்கின. அவன் கண்கள் சிவந்தன.
அந்த அடகுக்கு கடை ரசீதை கையில் பிடித்தபடி சரவணன் சிலையாக நின்றான். அவன் எதிர்பார்த்ததுதான். ஆனாலும் தன் ரத்தமே தன் முதுகில் குத்தியதை உறுதிப்படுத்தும் அந்த துண்டு காகிதம் அவன் இதயத்தை நொறுக்கியது. கயல் அழுது கொண்டே அவன் அருகில் வந்தாள். என்னங்க அது? சரவணன் அந்த காகிதத்தை அவளிடம் காட்டவில்லை. தன் கோடத்தை மறைக்க முயன்று தோற்று போனவனாக பல்லை கடித்தான். ஒண்ணுமில்ல கயல், நீ உள்ள போ. அண்ணி, நீங்களும் உள்ள போங்க. அவன் குரலில் இருந்த இறுக்கம் ஏதோ விபரீதம் நடக்கப் போவதை உணர்த்தியது. அன்னம் தன் கணவன் ஏற்படுத்திய அவமானத்தால் கூனி குறுகி நின்றிருந்தாள். அவள் சரவணனின் கையில் இருந்த காகிதத்தை பார்த்து விட்டாள். அவள் முகம் மேலும் வெளிறியது. சரவணா என்று மெல்ல அழைத்தாள். அவன் அவன் தெரியாம செஞ்சிருப்பான். கடன்காரங்க தொந்தரவு தாங்க முடியாம நான் நான் அவனை திருத்தி அழைச்சிட்டு வர்றேன். இனிமேல் திருத்த முடியாது அண்ணி, சரவணன் சீறினான். என்னை தள்ளிவிட்டு ஓடும்போதே அவன் அண்ணன்கிற தகுதியை இழந்துட்டான். நான் உழைச்ச காசுல வாங்கின பொருளை என் கண் முன்னாடியே திருடிட்டு ஏன் மேலேயே பாயிரானா? வேண்டாங்க, கோவப்படாதீங்க. கயல் அவன் கையை பற்றினாள். மோதிரம் போனா போகுதுங்க, அண்ணனை தப்பா பேசிடாதீங்க, குடும்பம் ரெண்டாயிடும். ஏற்கனவே ரெண்டா போயிடுச்சு கயல், சரவணன் கத்தினான். இனிமேல் நானும் அவனும் ஒரே கூரைக்கு கீழே இருக்க முடியாது. ஒன்னு அவன் இந்த வீட்ல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். சரவணனின் அந்த வார்த்தை அந்த வீட்டின் சுவர்களில் இடிபோல் விழுந்தது. அன்னம் அதிர்ந்து போனாள். சரவணா, என்னடா பேசுற? சின்ன வயசுல உன்னை தோள்ல தூக்கி வளர்த்தவன்டா அவன். ஒரு தப்பு செஞ்சுட்டா அதுக்காக வீட்டை விட்டே துரத்த சொல்றியா? தப்பா? இதுக்கு பேரு தப்பில்ல அண்ணி, துரோகம். என் மனைவியோட கண்ணீர்ல இருந்து காசு பார்க்க நினைச்சிருக்கான். நான் இனிமேலும் பொறுமையா இருந்தா நாளைக்கு நம்ம வீட்டையே வித்துட்டு நிப்பான். அன்னம் கண்ணீரோட சரவணனின் காலடியில் விழாத குறையாக கெஞ்சினாள். வேண்டாண்டா, அவனை மன்னிச்சிடு. நான் நான் கூலி வேலைக்கு வேணும்னாலும் போறேன். அந்த மோதிரத்தை எப்படியாவது நான் மீட்டு தர்றேன். என் தாலிய வேணும்னாலும் வித்து நான் தர்றேன். என் புருஷனை மட்டும் வீட்டை விட்டு போக சொல்லாதடா. அன்னத்தின் அந்த வார்த்தைகள் கயலின் மனதை உருக்கின. தன் மோதிரத்திற்காக இன்னொரு பெண்ணின் தாலி அடகு வைக்கப்படுவதை அவளால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. கயல் வேகமாக சரவணனின் கையை பிடித்தாள். போதும், நிறுத்துங்க. அண்ணி காலில் விழாதீங்க. எங்களுக்கு எந்த மோதிரமும் வேண்டாம். அண்ணன் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கட்டும். நீங்க கவலைப்படாதீங்க அண்ணி என்றவள் சரவணன் பக்கம் திரும்பினாள். அவள் கண்களில் இப்போது கண்ணீர் இல்லை, ஒருவித வைராகியம் தெரிந்தது.
கேட்டீங்கல்ல, அண்ணி சொல்றத கேட்டீங்கல்ல? ஒரு மோதிரத்துக்காக இந்த வீட்டை ரெண்டாக்க போறீங்களா? அந்த மோதிரம் எனக்கு அவ்வளவு கேவலமானதா? அண்ணன் செஞ்சது தப்புதான், அதுக்காக நீங்களும் தப்பு செய்ய போறீங்களா? கயலின் கேள்விகளில் இருந்த நியாயம் சரவணனை தாக்கியது. தன் கோபத்தில் தன் மனைவி எவ்வளவு நல்லவள் என்பதையும் தன் அண்ணி எவ்வளவு பரிதாபத்திற்குரியவள் என்பதையும் அவன் மறந்திருந்தான். அவன் கையில் இருந்த ரசீதை கசக்கி எறிந்தான். நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறீங்க என்று விரக்தியாக கேட்டான். அண்ணனை தேடி கூட்டிட்டு வாங்க என்றாள் கயல். அவனை நான் தேட மாட்டேன் என்றான் சரவணன். சரி, நீங்க தேட வேண்டாம். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ணன் இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் என் கழுத்துல கிடக்கிற இந்த தாலியை தவிர வேற எந்த நகையையும் தொடமாட்டேன். எனக்கு வாங்கி கொடுத்த அந்த மோதிரம் இனி எனக்கு தேவையில்லை. கயல் தீர்க்கமாக சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை படார் என்று அறைந்து சாத்திக் கொண்டாள். சரவணனும் அன்னமும் அந்த அறையின் வாசலிலேயே ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள முடியாமல் அவமானத்திலும் வேதனையிலும் உறைந்து நின்றனர். கயல் அறைக்கதவை சாத்திக் கொண்ட சத்தம் சரவணனின் காதுகளில் அறைந்தது போல ஒலித்தது. ஒருபுறம் தன் ரத்தமான அண்ணன் செய்த துரோகம், மறுபுறம் தர்மத்திற்காக நிற்கும் தன் மனைவியின் வைராகியம், நடுவில் கணவனுக்காக கண்ணீருடன் நிற்கும் அண்ணி. சரவணன் செய்வதறியாது நின்றான். அன்னம் தன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு தளர்ந்த நடையோடு தன் அறைக்கு சென்றாள். அவளால் சரவணனின் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. தன் கணவன் மூர்த்தி ஒட்டுமொத்த குடும்பத்தின் மானத்தையும் நிம்மதியையும் அந்த கடையத்தில் அடகு வைத்துவிட்டு சென்றதை அவள் மனம் நொந்து கொண்டிருந்தது. சரவணன் வீட்டின் திண்ணையில் வந்து அமர்ந்தான். இரவு தன் கரிய போர்வையால் ஊரை மூடியிருந்தது. கடையிலிருந்து வந்த சில்வண்டுகளின் சத்தம் அவன் மனதின் குழப்பத்தை விட அதிகமாக ஒலித்தது. அவனுக்கு மூர்த்தியின் மீது இருந்த கோபம் தணியவில்லை. ஆனால் கயலின் வார்த்தைகள் அவனை சுட்டுக்கொண்டே இருந்தன. அண்ணன் செஞ்சது தப்புதான், அதுக்காக நீங்களும் தப்பு செய்ய போறீங்களா? உண்மைதான், கோபத்தில் தானும் மூர்த்தியின் தரம் தாழ்ந்து வீட்டை பிரிக்க துணிந்து விட்டோமோ என்று அவனுக்கே குற்ற உணர்ச்சியாக இருந்தது. கயல் அந்த மோதிரத்தை விட குடும்பத்தின் ஒற்றுமைக்கே அதிக மதிப்பு கொடுத்திருக்கிறாள். அதே சமயம் அன்னம் தன் அறைக்குள் சென்று தன் கணவன் மூர்த்தியின் கிழிந்த சட்டைகளையும் பழைய துண்டுகளையும் பார்த்து அழுதபடி இருந்தாள். எங்கே போயிருப்பான்? கடன்கார பயத்தால் இப்படி ஒரு தப்பை செய்து விட்டானே, இப்போது யாரிடம் போய் நிற்பானோ, என்ன செய்வானோ? அவள் மனதில் ஒரு பயம் சூழ்ந்தது. தன் கணவன் முன்கோபி, ஆனால் அதே சமயம் கோழையும் கூட. கடனை அடைக்க திருடியவன் இப்போது இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் ஏதாவது விபரீதமான முடிவை எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது? அன்னம் பதறிப்போய் எழுந்தாள். தன் சேலை தலைப்பால் முகத்தை துடைத்துக் கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். சரவணன் திண்ணையில் தலைகுனிந்து அமர்ந்திருப்பதை பார்த்தாள். சரவணா! அவள் குரல் பலவீனமாக ஒலித்தது. சரவணன் நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்களிலிருந்த கோபம் மறைந்து ஒருவித சோர்வு தெரிந்தது. அண்ணி, நீங்க தூங்கலையா? அவன் அவன் எங்க போயிருப்பான்னு தெரியலடா, எனக்கு பயமா இருக்கு. ஊர்ல அவனுக்கு கடன் கொடுத்தவன் ஒருத்தன் இருக்கான், கந்து வட்டிக்காரன். ஒருவேளை அந்த பணத்தை கொடுக்கதான் இப்படி, இல்லைனா அந்த ஆள் ஏதாவது செஞ்சிடுவானோன்னு பயமா இருக்கு. சரவணன் இப்போதுதான் மூர்த்தியின் பிரச்சனையின் ஆழம் புரிந்தது. எந்த கடன்கார அண்ணி? என்கிட்ட ஏன் நீங்க இதுக்கு முன்னாடி சொல்லல?
அவன் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு சத்தியம் வாங்கியிருந்தான்டா. தம்பி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அவங்கிட்ட கை நீட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா கடைசில இப்படி ஒரு கேவலமான வழியில. அன்னத்தால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. சரவணன் எழுந்தான். தன் கோபத்தை விட தன் அண்ணனின் உயிருக்கு ஆபத்து என்ற எண்ணம் அவனை உலுக்கியது. எந்த அடகு கடை ரசீது கிடைச்சது அண்ணி? அன்னம் தயங்கி தயங்கி பக்கத்து தெரு முக்குல இருக்கிற செட்டியார் கடைதான். சரவணன் வேறு எதுவும் பேசவில்லை. தன் மெக்கானிக் ஷெட்டில் மாட்டியிருந்த தன் பழைய சைக்கிளை எடுத்தான். அண்ணி, நீங்க கயல் கூடவே இருங்க, நான் நான் போய் என்னன்னு பாத்துட்டு வர்றேன். இல்லடா, நானும் வர்றேன். அவனுக்கு என்ன ஆச்சோ? வேண்டாம் அண்ணி, இந்த ராத்திரியில நீங்க அலைய வேண்டாம். கயல் வேற தனியா இருக்கா, நான் போறேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டு சைக்கிளை மிதிக்கத் தொடங்கினான். இருட்டில் மங்கலான தெருவிளக்குகளின் ஒளியில் தன் அண்ணனை தேடி சரவணன் புறப்பட்டான். அவன் மனதில் கோபமில்லை, திருடியவன் மீது இருந்த வெறுப்பு இல்லை. மாறாக தன் குடும்பத்தில் ஒருவன் வழி தவறி சென்று விட்டானே என்ற வேதனையும் அவனை எப்படியாவது மீட்க வேண்டுமே என்ற தவிப்பும் மட்டுமே இருந்தது. சரவணன் சைக்கிளை வேகமாக மிதித்துக் கொண்டு அந்த அடகு கடையை நோக்கி சென்றான். கடை மூடியிருக்கும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் ரசீதில் இருந்த பெயரும் இன்றைய தேதியும் அந்த வட்டிக்காரனை பற்றிய அண்ணியின் பயமும் அனைத்தும் சேர்ந்து அவனை வேறொரு திசைக்கு அழைத்துச் சென்றது. ஊரின் எல்லையில் கந்துவட்டிக்காரன் ரத்னத்தின் வீடு இருந்தது. அங்கே மட்டும் மங்கலான வெளிச்சம் தெரிந்தது. சரவணன் சைக்கிளை தள்ளிக்கொண்டே அந்த வீட்டின் அருகே சென்றான். அவன் எதிர்பார்த்தது போலவே அங்கே வாசலில் மூர்த்தி நின்று கொண்டிருந்தான். ரத்னம் வாசலில் நின்றபடி, என்ன மூர்த்தி, வட்டி கட்டலனா வீட்டை விட்டு துரத்துவேன்னு சொன்னனா இல்லையா? இப்போ இந்த ஆயிரம் ரூபாய தூக்கிட்டு வந்து எகத்தாளம் பேசுறியா? மொத்த வட்டியும் அசலும் சேர்த்து பத்தாயிரம் நிக்குது. இந்தா, இந்த ரசீதை நீயே வச்சுக்கோ, போய் மோதிரத்தை மீட்டுட்டு வா, எனக்கு பணம் தான் வேணும் என்று ஒரு காகிதத்தை மூர்த்தியின் முகத்தில் விட்டெறிந்தான். அது மூர்த்தி அடகு வைத்த மோதிரத்தின் ரசீது. மூர்த்தி, ஐயா, இந்த தடவை மட்டும் பொறுத்துக்கோங்க, இது என் தம்பி பொண்டாட்டி மோதிரம், எனக்கு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன், பெரிய சண்டை ஆயிடுச்சு, நான் வேற வேலைக்கு போய் சம்பாரிச்சு என்று கெஞ்சினான். போடா போடா, வேலைய பாக்குற வழிய பாரு, அடுத்த வாரத்துக்குள்ள பணம் வரல, நடக்கிறதே வேற. ரத்னம் கத்திவிட்டு கதவை படார் என்று அறைந்து சாத்தினான். மூர்த்தி அவமானத்திலும் இயலாமையிலும் அந்த தெருவிளக்கின் அடியிலேயே குனிந்து அமர்ந்து தன் முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு அழ ஆரம்பித்தான். அவன் திருடனாக ஆனதற்கான பலனை அதே நிமிடத்தில் அனுபவித்துக் கொண்டிருந்தான். அண்ணா! சரவணனின் குரல் கேட்டு மூர்த்தி திடுக்கிட்டு திரும்பினான். தன் தம்பி தன் அவமானத்தை நேரில் பார்த்துவிட்டான் என்பதை உணர்ந்ததும் அவனால் சரவணனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. எதுக்குடா இங்க வந்த? நான் திருடன்னு ஊருக்கே சொல்லவா? போடா, என்னை என் சாமர்த்தியத்துல விட்டுடு என்று தழுதழுத குரலில் சொன்னான். சரவணன் அவன் அருகில் வந்தான். அவன் கையில் இருந்த அடகு கடை ரசீதை எடுத்தான். எந்தரி அண்ணா? அவன் குரலில் கோபமில்லை, ஒருவித ஆழமான அமைதி இருந்தது. மூர்த்தி குழப்பத்துடன் அவனை பார்த்தான். வா, வீட்டுக்கு போகலாம். நான் வரல. என்னால எப்படி கயல் முகத்திலையும் உன் முகத்திலையும் முழிக்க முடியும்? நான் சாக போறேன். மூர்த்தி மீண்டும் அழுதான். சரவணன் அவன் தோளை பலமாக பற்றினான். சாவறதுக்கு முன்னாடி நீ வாங்கின கடனை அடைக்கணும். வா, வீட்டுக்கு வா.
சரவணன் தன் அண்ணனை சைக்கிளில் உட்கார வைத்து தள்ளிக்கொண்டே வீட்டை நோக்கி நடந்தான். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மூர்த்தியின் அமைதியான அழுகை மட்டும் அந்த இரவின் அமைதியை கிழித்தது. வீட்டின் வாசலில் கயலும் அன்னமும் விளக்கை ஏற்றி வைத்துக் கொண்டு வாசலிலேயே காத்துக் கொண்டிருந்தனர். சரவணன் தன் அண்ணனை அழைத்து வருவதை பார்த்ததும் அன்னம் ஓடி சென்று தன் கணவனை பிடித்துக் கொண்டாள். ஏங்க, எங்க போயிட்டீங்க? எங்களை விட்ட? மூர்த்தி தன் மனைவியை பார்க்க முடியாமல் கயலின் காலடியில் தொப்பு என்று விழுந்தான். அம்மா கயல், என்னை மன்னிச்சிடுமா, நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன். என் குடும்ப மானத்தையே அடகு வச்சுட்டேன். இந்தா, இந்த அடகு ரசீத அவள் காலடியில் வைத்தான். இது இனிமேல் எனக்கு வேண்டாம், நான் நான் திருடிட்டேம்மா. அவன் ஒரு குழந்தையைப் போல கதறி அழுதான். கயல் ஒரு கணம் உறைந்து நின்றாள். பின் மெதுவாக குனிந்து தன் அண்ணன் முறையான மூர்த்தியை தூக்கி நிறுத்தினாள். அண்ணா, எழுந்திருங்க. நீங்க செஞ்சது தப்புதான். ஆனா அதுக்காக நீங்க எங்க கால்ல விழக்கூடாது. நீங்க எங்க அண்ணன். பின் அந்த அடகு ரசீதை எடுத்தாள். எனக்கு இந்த மோதிரம் இனிமேல் வேண்டாம் அண்ணா. இது என் கழுத்துல இருக்கிற தாலியை விட வல்லதல்ல. ஆனா இந்த ரசீதுல இருக்கிற நம்ம குடும்ப மானம் எனக்கு முக்கியம் என்றவள் சரவணனிடம் திரும்பினாள். நாளைக்கு நாம ரெண்டு பேரும் ஷெட்டுக்கு வேலைக்கு போறோம். இன்னும் அதிகமா உழைக்கிறோம். முதல்ல அண்ணனோட கடனை அடைக்கிறோம். அப்புறம் இந்த மோதிரத்தை மீட்கிறோம். ஆனால் அந்த மோதிரம் என் விரலுக்கு வராது. சரவணன் அவளை புரியாமல் பார்த்தான். அதை வித்து அண்ணனுக்கு ஒரு சின்ன பெட்டி கடை வச்சு கொடுக்கலாம். அவரும் இனிமேல் யாருக்கிட்டையும் கையேந்தாம சொந்த கால்ல நிக்கட்டும் என்றாள் கயல். அன்னமும் மூர்த்தியும் சரவணனும் மூவருமே கயலின் அந்த வார்த்தைகளை கேட்டு சிலையாகி நின்றனர். ஒரு பெண்ணின் தியாகமும் குடும்ப பாசமும் தொலைந்து போன ஒருவனை கூட திருத்தி வழிக்கு கொண்டு வரும் என்பதை அந்த வீடு அந்த நிமிடம் உணர்ந்தது. சரவணன் தன் மனைவியின் கைகளை பற்றிக் கொண்டான். அவன் கண்களில் அந்த மோதிரத்தை விட நூறு மடங்கு பிரகாசமான பெருமிதம் தெரிந்தது. கரை படிந்த மூர்த்தியின் கைகள் இப்போது தன் குடும்பத்தின் பாசத்தில் சுத்தமாகியிருந்தன. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.